கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, வேலையை நேசியுங்கள். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஆதியாகமம் இரண்டு பதினைந்து. ஒரு இடத்தில் மூன்று நபர்கள் கட்டடம் கட்டும் பணியை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்தில் ஒருவர் வந்து, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாராம். முதலாம் நபர், வெளியில் நின்று வயிற்று பிழைப்புக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாராம். இரண்டாவது நபர், பார்த்தால் தெரியலையா, கற்களை அடுக்கி கட்டடம் கட்டி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாராம். மூன்றாவது நபர், எங்கள் நாட்டு ராஜாவுக்கு நான் அரண்மனை கட்டி கொண்டிருக்கிறேன் என்று உற்சாகத்தோடு பதில் சொன்னானாம். இதில் யார் தன்னுடைய வேலையை நேசித்து செய்தவன் என்று கேட்டால் மூன்றாவது நபர் என்று நாம் உடனே சொல்லுவோம். ஆம், வேலை என்பது நமது தாளந்துகளை வெளிக்கொண்டு வரும் அருமையான வாய்ப்பு. நீங்கள் என்ன வேலை செய்தாலும் சரி, அது சிறியதோ பெரியதோ என்று நாம் யோசிக்கவே வேண்டாம். இது இழிவானதா சிறப்பானதா என்ற கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டாம். இந்த வேலை எத்தனை நபருக்கு உதவும் மட்டும் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் செய்கின்ற வேலை பிறருக்கு பயன் கொடுக்கிறதா என்று நாம் அதை நினைத்து பார்க்க வேண்டும். நாம் எதை செய்தாலும் முழு மனதோடு செய்ய வேண்டும். இல்லை என்றால் அந்த வேலை சிறப்பாக அமையாது. முறுமுறுப்போடு அலட்சியத்தோடு வேண்டா வெறுப்பாக நாம் செய்தால் அதில் ஒரு நிறைவை நாம் பார்க்க முடியாது. ஆண்டவரை நேசிப்பதற்கு நாம் முழு மனதோடு அன்பு கூற வேண்டும் என்று வேதவசனம் சொல்கிறது. அதே போல காணிக்கை கொடுப்பதற்கும் மனப்பூர்வமாய் நாம் கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. வேலை செய்யும் போது முறுமுறுப்பில்லாமல் செய்ய வேண்டும், ஜாக்கிரதையோடு செய்ய வேண்டும். அநேகர் வேலையை சாபமாக கருதுகின்றனர். குடும்பத்தின் வேலைகளை செய்யும் போது எரிச்சலோடு வேண்டா வெறுப்பாக செய்கின்றனர். இன்னுமாய் ஏன் எனக்கு இந்த வேலை என்று நாம் விரும்பாமல் செய்கிறோம். வேதத்தில் ஆதாம் பாவம் செய்ததினால் வேலை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விட்டதே என்று ஆதாம் ஏவாளை குறை சொல்லி கொண்டு தவறான எண்ணத்தோடு நாம் வேலை செய்கிறோம். ஆனால் வேலை என்பது நமது தாளந்துகளை வெளிக்கொண்டு வரும் அருமையான வாய்ப்பு. ஆண்டவர் நமக்கு கொடுத்த வேலையில் நம்மிடம் உள்ள புதைந்திருக்கின்ற தாளந்துகளை நாம் மற்றவர்களுக்கு பயன்படுத்தத்தக்கதாய் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கும் அரிய பணிதான் நமக்கு கொடுத்திருக்கும் வேலை வாய்ப்பு. நமது உணர்ச்சிகளை அழகுற வெளிப்படுத்தும் வாய்க்கால் இந்த பணி. அதை அனுபவித்து செய்யாவிட்டால் அது நமக்கு எட்டியை போல கசப்பாக இருக்கும். நாம் விரும்பின வேலை கிடைக்கவில்லையே என்று முறுமுறுப்போடு செய்யாமல் கிடைத்த வேலையை முழு உற்சாகத்தோடு நாம் செய்யும்போது, நமது வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கும்போது, நாம் நீசர்களுக்கு முன்பாக இல்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நாம் நிற்கத்தக்கதாய் ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். நம்மை உச்ச நிலைமைக்கு கொண்டு சென்று நிறுத்துவார். ஆகவே நமது வேலையை நேசிப்போம், ஜாக்கிரதையோடு நாம் செயல்படுவோம். அப்பொழுது ராஜாக்களுக்கு முன்பாக நாம் நிற்கத்தக்கதாய் நம்மை தேவன் ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்த பணியை நாங்கள் நேசித்து செய்ய கிருபை தாரும் அப்பா. இந்த உலகத்தில் படைத்த மனிதனை ஆண்டவரே வேலை செய்வதற்கு ஆண்டவரே பண்படுத்தவும் பாதுகாக்கவும் நியமித்தீரீசப்பா. அதே போல் வேலை செய்யாமல் இருப்பவன் சாப்பிடாதிருக்க கடவன் என்றும் சொல்லியிருக்குது கர்த்தாவே. ஆகவே நாங்கள் எங்கள் கையில் கொடுக்கப்பட்டுள்ள குடும்ப பணியாக இருந்தாலும் வேலை ஸ்தலங்களில் செய்கின்ற பணியாக இருந்தாலும் பொறுப்போடும் முழு உற்சாகத்தோடும் பலத்தோடும் எங்கள் திறமைகள் வெளிக்கொணரத்தக்கதான முறையில் நாங்கள் செயலாற்ற கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.